ரெண்டு கோடி கன்று உற்பத்தி பண்ணி கொடுத்தது சவுக்கன்று
ரெண்டு கோடி சவுக்கன்று மட்டும் அவ்வளோ பேர் விரும்பி பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணி ஏக்கருக்கு நாலாயிரம் கன்று கரெக்டாக என் செடி வாங்குங்க. ரெண்டு வருஷத்தில் கட் பண்ணலாம்.
ரெண்டு வருஷத்துலேயே.
ரெண்டு வருஷத்தில் கட் பண்ணலாம்.
இப்போ உங்ககிட்ட வாங்கின விவசாயிகள்லாம் ரெண்டு வருஷத்துல வெட்ட ஆரம்பிக்கிறாங்களா?
பாலப்பட்டு என்னுடைய ஊர்.
ம்.
என் தம்பி சிவபிரகாசம் அவர் இருபத்தி மூணு மாசத்துல நாலு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் வெட்டினார்.
ஓ,
ஆறு ஏக்கர் இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் வெட்டினார். துரித வளர்ச்சி பாருங்க. நாற்று இது மாதிரி நல்ல வேர் உள்ளதாக பார்த்து செலக்ட் பண்ணி நடணும்.
எத்தனை இன்ச்சில் கொடுக்குறீங்க?
ஒரு அடி உயரம்
ஒரு அடி உயரத்தில் கொடுக்குறீங்க.
இந்த மாதிரி நல்ல பலமான கன்று வேர் உள்ளதாக பார்த்து எடுக்கணும். முதல் முதல் இந்த savukai உற்பத்தி பண்ணி இன்னைக்கு tamil nadu பூரா ஆந்திராவெல்லாம் ஹைபிரிட் savukai போடுறதுக்கு இந்த ஆர்கே நர்சரி தான் முதல் முயற்சி எடுத்தது. இன்னைக்கு பட்டி தொட்டியெல்லாம் savukai ஹைபிரிட் யூக்கிசிட்டி ஃபுலி என்ற நாட்டு savukai இப்போ யாரும் பண்ணுறதில்ல.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி உங்களோட மரப்பயிர் தோட்டத்துக்கு நம்ம சேனலை அழைச்சிட்டு போயிருந்தீங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மரப்பயிர் வந்து நம்ம ஏன் நடணும், மரத்தை பற்றின பல்வேறு விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க.
ஆ ஆமாம்,
அதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள், விவசாயிகளுக்கு எவ்வளோ லாபம், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பகிர்ந்திருந்தீங்க. விவசாயி மத்தியில் அது நிறைய வரவேற்பு பெற்றுச்சு. ஸோ அதை தொடர்ந்து இன்றைக்கி திரும்ப நம்ம சேனல் வந்து உங்களை சந்திக்க வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம நர்சரி எங்கே இருக்குது, லொக்கேஷன் சொல்லுங்கள்.
ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்ததுக்கு. நம்ம வந்து விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுக்கா மயிலம் பிளாக் பாலப்பட்டு வில்லேஜ், செண்டூர் பக்கத்தில் பாலப்பட்டு, என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ்ல இருக்கும்.
உங்களோட நர்சரியோட நேம் சார்?
ஆர்கே நர்சரி பண்ணை பாலப்பட்டு.
ஓகேங்க சார். நர்சரி வைக்கணும்னு சொல்லிட்டு எப்படி உங்களுக்கு வந்து ஆர்வம் வந்துச்சு? எதுக்காக வந்து நீங்கள் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? எவ்வளோ நாளாக வச்சுருக்கீங்க?
நான் ஸ்டார்ட் பண்ணி முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. நான் விவசாய குடும்பம், பாரம்பரியமான விவசாய குடும்பம். எங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் தாலுக்கா ரொம்ப வறட்சி மாவட்டம். நான் விவசாயத்துக்கு வரும்போது இப்போல்லாம் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு, அப்போல்லாம் ரொம்ப வறட்சி.
எல்லாமே நெல் கரும்பு அந்த விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. தண்ணி பத்தாது, வறட்சியாக இருந்தது. இந்த தாலுக்காவும் வறட்சியான தாலுக்கா தான். ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன், இது நெல் கரும்பு பருத்தி கடலை இப்படி வருஷம் வருஷம் முதலீடு பண்ணி அப்பப்போ உழவு ஓட்டி நிறைய செலவினங்கள் அதிகமாகறதால பர்மனெண்ட் கிராப்பாக மரங்களை போட்டால் நல்லது. ஒரு தடவை பிளான்டிங் பண்ணிட்டா அது ஐம்பது வருஷம் நூறு வருஷம் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு தடவை தான் இன்வெஸ்ட்மெண்ட், ஆனால் நிரந்தர வருமானம், லாங் டேர்ம் பாலிசி. எப்பயும் ஒரு இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டால் ஷார்ட் டேர்ம் கிடையாது, லாங் டேர்ம். விவசாயத்தையும் தொழில் முறையில் கொண்டு போனோன்னா லாங் டேர்மில் கொண்டு போனால் நல்லது. அப்பப்போ வருமானத்தை பார்க்குற சில்லறை பயிர்களை பண்ணுறது நமக்கு எல்லா நேரமும் லாபம் கொடுக்கறதில்ல. ஒரு தடவை பயிர் நஷ்டப்பட்டால் ரெண்டு வருஷம் ஆகுது திரும்ப அது மீண்டு வர்றதுக்கு. அதனால் பர்மனெண்ட் கிராப் பண்ணுவோம், லாங் டேர்ம் பண்ணுவோம் அப்படின்னு நிதானமாக யோசனை பண்ணி மரங்களுக்கு பயிரை மாற்றணும். அது நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்ததை இப்போ தான் விவசாயிகள் உணர ஆரம்பிச்சிருக்காங்க, சக்ஸஸ் ஆகியிருக்கு. இப்போ பத்து சதவீத விவசாயிங்க மரங்களுக்கு மாறி இருக்காங்க. இது ஐம்பது சதவீதமாக மாறணும். எல்லா விவசாயியுமே குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு விவசாயியும் நூறு மரக்கன்றையாவது நடணும். அந்த நூறு மரக்கன்றுகள் நடவு செஞ்சால் ஒவ்வொரு விவசாயியும் குறைஞ்சபட்சம் பத்து லட்சத்துலேருந்து ஐம்பது லட்சம் ரூபா வரைக்கும் நிரந்தர வருமானத்தை எடுக்கலாம். நெல் கரும்பு கடலை இது மாதிரி விவசாயம் பண்ணால் சில ஆயிரங்களை தான் பார்க்க முடியும், லட்சங்களை பார்க்கவே முடியாது. So permanent crop, long time crop போகும்போது தான் பெரிய காசை பார்க்க முடியும். பெரிய காசை பார்த்தா தான் விவசாயி வாழ்க்கையில் ஒரு கல்யாணம், வீடு கட்டுறது, நிலம் வாங்கிறது, இப்படி வளர்ச்சியை நோக்கி போக முடியும். ஆயிரங்களை பார்த்தா சாப்பிட தான் முடியும், கடனை கூட அடைக்க முடியாது. விவசாயிகளுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரல மரங்கள் மட்டும்தான் பண்ணணும். இன்றைக்கி பெரிய அளவில் விவசாயம் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க, அதை அரசாங்கம் ஒத்துழைக்கணும். இப்போது மரங்கள்ல போகும்போது விவசாயிங்க இப்போ தான் ஷார்ட் டைம் மரங்களுக்கு வந்திருக்காங்க. சுருக்கமாக சொல்லணும்னா savukai சவுக்கையை பற்றி பேசணும்னா, நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சவுக்கையை முத முதல்ல ஹைப்ரிட் savukai ஜுகுனியானாவை நான் தான் முதல்ல கமர்ஷியலாக வெட்டினேன். ஒரு பதினஞ்சு சென்டில் முப்பத்தி ரெண்டு டன் வெட்டினேன். அதை பேட்டியை பார்த்து, அப்புறம் யூடியூப் சேனல் கிடையாது, பத்திரிக்கை தான். நவீன வேளாண்மை, விவசாய உலகம், இப்படி பத்திரிக்கை, இந்த பத்திரிக்கை நம்ம பார்த்து பேட்டி எடுத்து அது மூலியமாக விழிப்புணர்ச்சி ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் விவசாயிங்க சவுக்கைக்கு வந்தாங்க. விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம் சவுக்கைக்கு பேர் போனது. தமிழ்நாட்டிலேயே இந்த மண்ணுக்கு பேர் போனது savukai தான். இப்போது tamil nadu பூராவே savukai ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஹைப்ரிட் savukai. முதல் முதல் இந்த savukai உற்பத்தி பண்ணி இன்னைக்கு tamil nadu பூரா ஆந்திராவெல்லாம் ஹைப்ரிட் savukai போடுறதுக்கு இந்த ஆர்கே நர்சரி தான் முதல் முயற்சி எடுத்தது. இன்னைக்கு பட்டி தொட்டியெல்லாம் savukai ஹைப்ரிட். யூக்கிசிட்டி ஃபோலியோ என்ற நாட்டு savukai இப்போ யாரும் பண்ணுறதில்ல. ஜுகுனியானா போய் ஸ்பீடு ஸ்ரீராம் அப்படிலாம் இருந்து speed C H five number one. இன்னைக்கு ரெண்டு வருஷத்தில் மூணு லட்ச ரூபாயிலேருந்து நாலு லட்ச ரூபாய் வரைக்கும் விவசாயிங்க இன்னைக்கு அறுவடை பண்ணுறாங்க.
அதுக்கான காரணம் என்னங்க ஐயா? ஏன்னா இதுக்கு முன்னாடி விலை குறைவாக இருந்துச்சு. இப்போ ரெண்டு வருஷத்தில் இந்த கன்றுகள் வந்து வெட்டக்கூடிய அளவுக்கு பெருகுது, வியாபாரிகளும் விரும்பி வாங்குறாங்க. மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் ஒரு ரெண்டரை வருஷத்துலேயே போகுது அதிகபட்சமாக.
ஆமாம் ஆமாம்
அதுக்கான ரீசன் என்ன? இதை வந்து என்ன பண்ணுறாங்க வியாபாரி வாங்கிட்டு போயிட்டு?
வியாபாரி வாங்கிட்டு போயிட்டு இப்போ அதிகபட்சமாக பேப்பர் மில் தான் எடுக்கிறாங்க. பேப்பர் சவுக்கையில் ரொம்ப குவாலிட்டியான பேப்பர் எடுக்க முடியுது. பேப்பர் இண்டஸ்ட்ரி நல்லா டெவலப் ஆகிடுச்சு. முன்னால் வந்து குறைஞ்சதுக்கு காரணம் இம்போர்ட் பண்ணிட்டாங்க. மரங்கள் வந்து ஃபாரின்லேருந்து பேப்பர் மில்லுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு, அதாவது கூழ் கூழுக்கு முந்தின ஸ்டேஜ் சிப்ஸாக வந்து இறக்கிட்டாங்க.
இதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னால் இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அரசாங்கம் தெரியாத இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ்லேருந்து நேராக டெலிவரி நம்ம இடத்துக்கு பேப்பர் இண்டஸ்ட்ரிக்கு மில்லில் கொண்டு வந்து டெலிவரி கொடுத்தாங்க காட்டு மரங்களை.
ஓகே ஓகே,
அதனால சவுக்கைக்கு விலை குறைஞ்சிருச்சு. இப்போ அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சு போனதால் சவுக்கையில் வந்து பேப்பர் குவாலிட்டியான பேப்பர் கிடைக்குது. ஸோ இப்போ ஒரு டன்னு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் டன் எடுக்கிறாங்க.
கண்டிப்பாக நல்ல விஷயம். இதனால் விவசாயிகளும் பய பயனடைகிறாங்க.
விவசாயிகளுக்கு அதிகபட்ச லாபம் கிடைக்குது.
கண்டிப்பாக.
எல்லாம் இந்த சவுக்கைக்கு மாறதுக்கு காரணம் நெல், கரும்பு, கடலை, நெல், கேழ்வரகு, கம்பு எதுவும் நடவு செய்ய முடியல. ஒரு நாளைக்கு இரநூறுபா கூலி கேட்குறாங்க, சாப்பாடு கேட்குறாங்க. ஆனால் ரெண்டு மணி நேரம் வேலை தான் செய்கிறாங்க. மூணு ஷிஃப்ட்டு வேலை செய்கிறாங்க. மூ இரநூறு அறநூறுபா கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் வேலையுடைய தரம் கம்மியாக இருக்குது. அறநூறுபா கொடுக்கறது தப்பு இல்லை, ஆனால் அதுக்கு தகுந்த அளவுக்கு விளைச்சல் விளையலை. விளைச்சல் விளைஞ்சாலும் கட்டுப்படி ஆன அளவுக்கு அந்த இடுபொருட்கள் விற்க மாட்டேங்குது. கம்பு, கேழ்வரகு, கடலை, நெல் இதை மார்க்கெட் பண்ணால் அந்த அளவுக்கு விளைஞ்சி வரமாட்டேங்குது. சிம்பிளாக சொன்னால் முப்பது மூட்டை ஹையஸ்ட் நெல் விளையுதுன்னு வச்சுக்கிட்டா கூட அதுக்கு ஆகிற செலவு முப்பதாயிரம் ரூபாய் வருது. அரசாங்கம் ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குது. நெல் இன்னைக்கு விற்கிறது ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் விற்கிது. முப்பதாயிரம் ரூபாய் செலவாகுது. அப்போ ஒரு விவசாயிக்கு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் கிடைக்குது. நல்லா விளைஞ்சா ஒரு ஏக்கருக்கு முப்பது மூட்டை கிடைச்சா, பத்து மூட்டை கூட சமயத்தில் கிடைக்கல, அப்போ நஷ்டத்தில் போகுது. ஒரு சிம்பிளான உதாரணம் இந்த நெல்லுக்கு மட்டும் சொல்கிறேன். நல்லபடியாக விளைஞ்சா பதினஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்குது. ஒரு நிலத்துடைய விலை குறைஞ்சபட்சம் ஏக்கர் பத்து லட்ச ரூபா. பத்து லட்ச ரூபா பேங்க்கில் போட்டால் ஏழு பர்சன்ட் வட்டின்னு போட்டால் கூட அந்த வட்டி காசு கூட வர மாட்டேங்குது. விவசாயிக்கு வாழ்வாதாரம் எப்படி? அந்த பாஞ்சாயிரத்தை வச்சுட்டு அந்த வருஷம் பூரா வாழ முடியுமா? இதுக்கு தண்ணி எங்கே போகிறது? தண்ணி சர்ப்ளஸாக இருந்தால் தான் இது கிடைக்கும். அதனால் விவசாயிங்க தன்னை மீறி சவுக்கைக்கு போகிறாங்க. சவுக்கு நல்ல விலை கிடைக்குது. மூணு லட்ச ரூபாய் நாலு லட்ச ரூபாய் வரைக்கும் போகிறது
ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கர். ரெண்டு வருஷத்துலேருந்து ரெண்டரை வருஷத்தில்.
இது என்ன வெரைட்டி ஐயா?
இப்போது ஸ்பீடு சிஹெச் ஃபைவ் இப்போ நான் நிறைய உற்பத்தி பண்ணி கொடுக்குறேன்,
நீங்கள் தான் உற்பத்தியும் பண்ணுறீங்க?
உற்பத்தி பண்ணுறேன்.
சரி சரி,
பாருங்கள், சிஹெச் ஃபைவ் துரித வளர்ச்சி.
Okay okay.
இந்த செடி துரித வளர்ச்சி பாருங்கள். நாற்று இது மாதிரி நல்ல வேர் உள்ளதாக பார்த்து செலக்ட் பண்ணி நடணும்.
எத்தனை இன்ச்சில் கொடுக்குறீங்க?
ஒரு அடி உயரம்
ஒரு அடி உயரத்தில் கொடுக்குறீங்க.
இந்த மாதிரி நல்ல பலமான கன்று வேர் உள்ளதாக பார்த்து எடுக்கணும். விவசாயிங்க அவசரப்பட்டு வேர் இல்லாத கண்ணெலாம் வாங்கி நடுறாங்க. குறைச்ச விலையில கிடைக்குது. சில நர்சரிக்காரங்க செடி சரியாக வேர் பூக்கிறதுக்கு முன்னாடி, வேரே பூக்கிறதுக்கு முன்னாடி ஐம்பது நாளில் ஐம்பத்தஞ்சு நாளில் சேம்பர்லேருந்து பிரிக்கும் போதே கொடுக்குறாங்க. மிக தவறு. இப்போ செல்லம் பாருங்கள், ரெண்டு மாதம் வெளியில் இருக்கு. இந்த மாதிரி தரமான நாற்றுகளை விவசாயிகள் கொடுத்தா விவசாயிங்க நல்லா இருப்பாங்க.
ஏன்னா இப்போ இதை வச்சு தான் அவங்களோட வாழ்வாதாரமே. விவசாயிகள் வந்து நம்பி தானே வாங்குறாங்க.
விவசாயிங்க இப்போ தான் விழிப்புணர்ச்சி ஏற்பட்டிருக்கு. முன்னெல்லாம் தெரியாமல் வேறு இல்லாத நாற்றுகள்லாம் நடுவாங்க. இப்போ எஜுகேட் ஆகிட்டாங்க விவசாயிங்க, இப்போ தெளிவாக இருக்காங்க. பத்து காசு இருபது காசு கூட போனாலும் நாற்று நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தோம். நம்ம வீட்டில் இருக்கு, ஒன்று டெலிவரி கொடுக்குறாங்க, குறைச்ச விலையில் வருதுன்னு நம்பி வாங்கக்கூடாது. நீங்கள் சைட்டுக்கு போய் நாற்று எல்லாத்துலையும் வேறு இருக்கா அப்படின்னு பார்த்து அதுக்கப்புறம் பத்து காசு இருபது காசு பேரம் பேசாதீங்க. நல்ல பொருளுக்கு விலை பத்து காசு போனாலும் பரவாயில்லன்னு கேட்டு வாங்க.
இன்னொன்று நல்ல பொருள் ஏன் நீங்கள் உற்பத்தி தரம் இந்த அளவுக்கு இருக்குன்னா அதுக்கான மெ அதுக்குன்னு நம்ம மெனக்கெட்டு தான் நம்ம அதை தயார் பண்ணுறோம்.
தயார்.
ஸோ அதுக்கான அமௌண்ட்டை தான் நீங்கள் வந்து கேட்குறீங்க, கரெக்டாக?
வேறு இல்லாத கன்று வெளியில் வச்சா பத்து நாள் செத்து போயிடும்.
ம்
விவசாயி அவசரப்பட்டு விலை கம்மியாக கிடைக்குதுன்னு சேம்பர்லேருந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிடுறாரு. செடி வந்து சரியாக மெச்சூர் ஆகிறதில்ல. அதாவது செடியை ஹார்டனிங் பண்ணணும், கடினப்படுத்துதல். செடியை கடினப்படுத்தினதை வாங்கினா தான் சர்வைவலிட்டி கரெக்டாக கிடைக்கும். அப்படியே கொண்டு போய் நட்டோம்னா இன்குபேட்டரில் குழந்தை இருக்குது. இன்குபேட்டர் குழந்தை எப்படி எடுத்து ஒரு அம்மாட்ட டாக்டர் கொடுப்பாரு? அது பால் குடிக்கிறதுக்கு தெம்பு இருக்கணும். அது மாதிரி குழந்தை நல்லா இருந்தால் தான் பால் குடிக்க முடியும். இன்குபேட்டர் குழந்தை கொண்டு போய் நட்டால் எப்படி? அது மாதிரி ஹெல்த்தியான பிளான்ட்டை தான் நடணும். விவசாயிங்க புரிஞ்சுக்கிட்டு காசை பார்க்காம தரமான பொருளை வாங்குங்க, நடுங்க. கரெக்டாக என் செடி வாங்குங்க. ரெண்டு வருஷத்தில் கட் பண்ணலாம்.
ரெண்டு வருஷத்துலேயே.
ரெண்டு வருஷத்தில் கட் பண்ணலாம்.
இப்போ உங்ககிட்ட வாங்கின விவசாயிகள்லாம் ரெண்டு வருஷத்துல வெட்ட ஆரம்பிக்கிறாங்களா?
பாலப்பட்டு என்னுடைய ஊர்.
ம்.
என் தம்பி சிவபிரகாசம் அவர் இருபத்தி மூணு மாசத்துல நாலு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் வெட்டினார்.
ஓ,
ஆறு ஏக்கர் இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் வெட்டினார்
வெறும் ரெண்டே வருஷத்துல பாருங்க.
ரெண்டே வருஷத்துல, இருபத்தி மூணு மாசத்துல.
ம்.
அது மாதிரி அவர் தரமான கண்ணை என்கிட்ட வாங்கினார். பாலப்பட்டு சிவபிரகாசம்.
அவ்வளோ அருமையான கன்றுகளை வாங்கிட்டு போனார், நட்டு வெட்டினார். இந்த வருஷம் பதினஞ்சு ஏக்கர் நட்டுருக்கார், என்கிட்ட தான் வாங்கினார். தரமான கன்று எங்கேயும் எடுக்கிறார், என்கிட்ட தான் எடுக்கிறார். அது மாதிரி தரமான பொருளை வாங்க, நல்ல விலைக்கு விற்றுருங்க.
இந்த சவுக்கையை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ்னு எதனா இருக்கா பெரும்பாலும்?
கண்டிப்பாக ஒரு மூணு நாலு மாதத்துக்கு களை வெட்டுங்க, தண்ணி ஒழுங்காக கொடுங்க, ஃபீடிங் கரெக்டாக கொடுங்க. ரெண்டு வருஷத்தில் கரெக்டாக வெட்டலாம். அந்த சாயில் வந்து நல்லா தண்ணி வடிகிற சாயிலாக இருக்கும், ஃபில்டர்ட் சாயில், மணல் பாங்கான சாயில். ரெண்டே வருஷத்தில் வெட்டலாம். கொஞ்சம் களிமண்ணாக இருக்குது, தண்ணி தேங்குது அப்படின்னா தண்ணி நல்லா வடிகட்டி விடுங்க. காற்றடிச்சா மரம் சாயுதுன்னா போதுமான இடைவெளி கொடுங்க. மரத்தை நல்லா ஆழமாக நடணும், தண்ணி வடிகட்டணும். ரொம்ப சொத சொதன்னு ஈரம் இருந்துச்சுன்னா காற்றுல சாயும். ஸ்பீடில் இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, ஸ்பீடாக வளருது. அப்போ என்ன பண்ணணும்னா ஆறு மாதத்துல கண்ணை கழிக்கணும். முன்னாடியெல்லாம் யூபிசிட்டி ஃபோலியோவை ரெண்டு வருஷம் கழிப்பாங்க, சுகுனியானா ஒன்றரை வருஷம் கழிப்பாங்க. ஆனால் ஸ்பீடில் ஆறு மாதத்தில் ஒரு கழிப்பு, ஒரு வருஷத்தில் ஒரு தடவை கழிக்கணும். மெல்லற வெயிட்டு கொடுக்காம இருந்தால் காற்றுல சாயறது குறையுது. ரொம்பவும் தண்ணி விடக்கூடாது, ஓரளவுக்கு மண் டைட்டாகும், அப்புறம் தண்ணி விடணும். சொத சொத தண்ணி நிறைய கொடுத்தீங்கன்னா மரம் ஈரத்தில் காற்றுல சாயுது.
சரிங்க சார். இப்போ நீங்கள் savukai என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
இது மார்க்கெட் அப்பப்போ நகை விலை மாதிரி ஏறுது இறங்குது.
சரி சரி
அஃபோர்டபுள் ப்ரைஸ். மார்க்கெட்டில் மற்றத்தில் விற்கிறத விட என் செடி பத்து காசு கூட இருக்கும். ஏன்னா நான் தரமாக கொடுக்குறேன். ரெண்டு ரூபா வெளில விற்கிறேன்னா ரெண்டு ரூபா பத்து காசு நான் விற்கிறேன். ஆனால் எல்லாம் வேறு பொருளை தரமாக கொடுக்குறேன்.
சரிங்க சார். இப்போ இங்கே வந்து வாங்கணுன்னா உங்களுக்கு கால் பண்ணிட்டு வரணுமா? டெலிவரி நீங்கள் கொடுப்பீங்களா? எப்படி சார்?
பத்தாயிரம் கண்ணுக்கு மேலே எடுத்தால் டெலிவரி நான் கொடுத்துருவேன். கம்மியாக எடுத்தால் கொடுக்க மாட்டேன். டிஸ்டன்ஸை பொறுத்து. தூரமாக இருக்குது ஒரு பத்து கிலோமீட்டர் ரவுண்ட்ஸில்
ம்
நீ கொடுக்குற ரேட்டில் டெலிவரி கொடுத்துருவேன்.
ஓகே ஓகே.
குறைஞ்சது பத்தாயிரம் இருக்கும்.
டெலிவரி ஃப்ரீயாக பண்ணுவீங்களா? அதுக்கு ஃப்ரீ டெலிவரி பத்து கிலோமீட்டருக்குள்ளே இருந்தால் மட்டும்.
ஃப்ரீயாகவே பண்ணு, ஃப்ரீ டெலிவரி.
Okay okay.
தூரம் போக போக அது ஒரு வாடகை கேட்பேன்
சரிங்க சார். ஸோ அப்போ விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சவுக்கையை வந்து கண்டிப்பாக பயிர் பண்ணலாம். இப்போ ஒரு பத்து ஏக்கர் வச்சுருக்காங்கன்னா ஒரு எட்டு ஏக்கர் பயிர் பண்ணிட்டு ரெண்டு ஏக்கர் வந்து அவங்க விவசாய தேவைக்கு உணவுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
பண்ணி பண்ணுறது நல்லது.
நல்லது.
சரிங்க சார். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சவுக்க நாற்றை பற்றி பார்த்துருந்தோம். நீங்கள் வந்து இதை உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு வரீங்க. கிட்டத்தட்ட எத்தனை ஏக்கர் அளவில் விவசாயிகள் வந்து பயனடைஞ்சிருப்பாங்க உங்ககிட்ட வாங்கி?
இந்த வருஷம் மட்டும் நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி கன்று நான் கொடுத்துருக்கேன்.
ரெண்டு மூணு டென்னு ரெண்டு கோடி
ரெண்டு கோடி கன்று உற்பத்தி பண்ணி கொடுத்தது சவுக்கன்று மட்டும்.
சவுக்கன்று மட்டும். இப்போ அவ்வளோ பேர் விரும்பி பண்ணிட்டு இருக்காங்க.
வாங்கி ஏக்கருக்கு நாலாயிரம் கன்று,
ஏக்கருக்கு நாலாயிரம் கன்று.
மீட்டருக்கு மீட்டர் நாலாயிரம்.
சரி சரி சரிங்க. ஸோ அப்போ இந்த இந்த அளவுக்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களோட குவாலிட்டி வந்து நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம்.
தரமாக இருக்கிறதால தான் என்கிட்ட இருக்காங்க.
சரி சரி சரி.
ரெண்டாவது, ஆரம்ப காலத்துலேருந்து ஜுப்னியாவை கண்டுபிடிச்சி ரிலீஸ் பண்ணது நான் தான். இன்றைக்கி வழி வழியாக இந்த இருபது வருஷத்தில் பட்டி தொட்டி பூரா சவுக்கியமாச்சு. அதை போல் செம்மரம், சந்தனம் இதுவும் மாறும்.
கண்டிப்பாக ஐயா, நீங்கள் நம்ம அடுத்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட செம்மர காடை பற்றி பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஏன்னா அதுலேயும் ஒரு புதிய முயற்சியாக நீங்கள் வந்து அன்னைய ஒரு இருபத்தி ஆறு வயசில் கன்று வச்சு இன்றைக்கி அதை வந்து வெட்டுற ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதையும் வந்து விவசாயிகளுக்கு வந்து நம்ம நேரடியாக காமிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கான காரணம் வந்து விழிப்புணர்வுக்காக தான். ஸோ அதுவும் காட்டினா எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் ஐயா.
இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளார நான் கலெக்டரேட் அவார்டு வாங்குவேன். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் டிஎஃப்ஓ அவர்கிட்ட அவார்டு வாங்குவேன். மரத்தை செம்மரத்தை கட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இப்போ கிடைச்சிருக்கு. சாம்பிள் ரெண்டு மரம் வெட்டுறேன். இதில் எவ்வளோ லட்சம் கிடைக்குதுன்னு பாருங்கள். விவசாயிகள் பூரா குறைஞ்சது நூறு செம்மரமாவது நட்டு பல லட்சங்கள் எடுக்கணும். விவசாயிகளா லட்சாதிபதியாகவும் கோடீஸ்வரனாக மாறினா இந்த நாடு குபேர நாடாக மாறும்.
சரிங்க சார், நன்றி சார்.
நன்றி.